போல WCF அந்த குடும்பத்தார் சார்பாகவும் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் நமக்கு கொடுத்த இந்த நல்ல உறவிற்காய் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த வேர்ல்டு கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் மூலமா இப்படி ஒரு நமக்கு ஒரு ஐக்கியத்தை கொடுத்து, அந்த ஐக்கியத்தின் மூலமா இப்படி ஒரு கூடுதலை கொடுத்து, இப்படி ஒரு கூடுகையை கொடுத்து, இந்த நாளிலும் இந்த ஆராதனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காய் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அதனால நான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அந்த இன்ட்ரோலாம் தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். தொடர்ந்து எனக்காக என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு என்னை அழைத்த இந்த குடும்பத்தார் யாவருக்கும் இந்த ஐக்கியத்திற்கும் இயேசுவின் நாமத்தினாலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிள்ளைகள் வசனம் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க சர்ச்லயும் அதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து அழகா அந்த வசனத்தை எல்லாம் சொல்லுவாங்க. சில பேர் திக்கி திணறி சொல்லுவாங்க, எப்படியோ சொல்றாங்கல்ல. நான் எப்பவுமே என்கரேஜ் பண்ணது உண்டு. ஒரே ஒரு சஜஷன் மாத்திரம், அதுல அந்த முடிச்ச உடனே அவங்களுக்கு ஒரு சாக்லேட் ஒன்று கொடுத்துருங்க. எங்க சர்ச்ல அந்த ஒரு சாக்லேட் ஒன்று கொடுத்துருவோம். இதுக்காகவே 2 வசனம் 4ஆ மாறிச்சு, 4 8ஆ மாறிடுச்சு. ஒரு 5 ரூபா சாக்லேட் எவ்வளவு கிரியை செய்து பாருங்க, எவ்வளவு வேலை செய்து பாருங்க. ஸோ அது ஒரு சின்ன சஜஷன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க எப்பவுமே கையில பைபிள் வச்சிருக்கணும். ஒரு கைகள்ல பைபிளை வச்சுக்கோங்க. ஒருவேளை அது தமிழ் உங்களுக்கு இங்கிலீஷ் தான் வாசிக்க தெரியும் அப்படின்னா இங்கிலீஷ் பைபிளை கையில வச்சுக்கணும். எப்பெல்லாம் பாஸ்டரோ இல்லை முன்னாடி நிற்கிற பிரதர்ஸோ ஒரு அங்கிளோ வசனங்கள் சொல்லும் போது அது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு 3 காரியத்தை நான் செய்ய போறேன். ஒண்ணு வந்து என்னன்னா, சின்ன 2 மெசேஜ் கொடுக்க போறேன். ஏற்கனவே நேரம் ஆகிக்கிட்டு இருக்குது, நீ வேற 2 மெசேஜ்னா என்னையா அப்படின்றீங்களா? ஒரு கதை ஒண்ணு சொல்ல போறேன். பிள்ளைகள்லாம் இருக்கிறதுனால ஒரே ஒரு கதையோட ஆரம்பிச்சுட்டு அப்புறம் 2 மெசேஜ்க்குள்ள போவோம். அதுல ஒரு மெசேஜ் முடிச்சுட்டு கதை போனோம்னா இவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். சரிங்களா? அந்த மார்க் எழுதின சுவிசேஷத்துல 10ஆம் அதிகாரத்துல 13வது வசனத்துல இருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் 4 வசனங்கள். அந்த வசனங்கள்ல இருந்து நம்ம சொல்ல, நான் ஏற்கனவே நேற்றைய தினத்துல ஆசிரியர்களுக்கு அந்த ட்ரைனிங் எடுக்கும் போது அதை நான் எடுத்தேன். பிள்ளைகளை தொடும்படியாக ஆண்டவரிடத்துல இயேசுவிடத்துல கொண்டு வந்தார்கள். இயேசு என்ன பண்ணாரு? அவர்களை தொட்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அப்ப நம்ம ஒரு ஸ்டெப் செய்யும் போது 3 ஸ்டெப் அவர் செய்கிறார். சரிங்களா? அதை தான் நம்ம செய்ய பிள்ளைகளையும் நம்ம ஆண்டவரிடத்துல ஆசீர்வதிக்கும்படியாய் கொண்டு வர வேண்டும் என்று அதுல சொல்லப்பட்டிருக்கு. கொண்டு வரலைன்னா என்ன நடக்கும், அதுதான் நான் முக்கியமா சொல்ல விரும்புகிறேன். ஒரு 3 காரியத்தை மாத்திரம் நான் வச்சுட்டு இந்த ஒரு சின்ன மெசேஜ் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம மற்ற மெசேஜுக்குள்ள போகலாம். சரிங்களா? எடுத்து வாசிங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
அப்படி நம்ம பிள்ளைகளை ஆண்டவரிடத்திலே ஆசீர்வதிக்கும்படியாய் தொடும்படியாய் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்றத ஒரு 3 வசனங்கள் பார்க்க போறோம். நியாயாதிபதிகள் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமாய் வாசியுங்கள்.
அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லோரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு
அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும்
கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியையும்
அவர் இஸ்ரவேலுக்கு செய்த கிரியையையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று.
அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று.
ஆண்டவர் இயேசு தொடும்படியாய் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்கு செய்த அற்புதங்களையும் நன்மைகளையும் கிரியைகளையும் அந்த இயேசுவை அந்த கர்த்தரை அறியாத சந்ததி ஒண்ணு எழும்பிடும். நம்முடைய சந்ததி அப்படி வரவே கூடாது. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவனை அறிந்த சந்ததியாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிரியைகளை அறிந்த சந்ததியாய் இருக்க வேண்டும். தேவன் செய்த அற்புதங்களை அறிந்த சந்ததியாய் இருக்க வேண்டும். அப்ப பிள்ளைகளை கொண்டு வர வேண்டியது நம்முடைய கடமை. இரண்டாவதாக அதே 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். 2ஆம் அதிகாரம்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பொல்லாப்பானதை செய்து, கவனிங்க பாருக்கலாம். ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா பொல்லாப்பானதை செய்வார்கள், அந்நிய தெய்வத்தை வணங்குவார்கள், பாகால் தெய்வத்தை வணங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் தேவனிடத்துல தொடும்படியாய் சிறு பிள்ளைகளை கொண்டு வர வேண்டும். அதனால சிறு பிள்ளைகள் ஊழியத்தை நம்ம செய்ய போறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வேலை என்ன? கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட நிப்பாட்டிடணும். ஆண்டவரை நீங்க தொடுங்க ஆண்டவரே. அவர் தொட்டு அணைத்து கொண்டு அவர்கள் மீது கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்படும். ரெண்டாவது பொல்லாப்பை செய்யும் ஒரு சந்ததியாய் அந்நிய தெய்வத்தை வணங்கும் சந்ததியாய் வந்துவிடும். மூன்றாவதாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீதிமொழிகள் 30:11. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 11வது வசனமா?
தங்கள் தகப்பனை சபித்தும்
தங்கள் தகப்பனை சபித்தும்
தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும்
தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும்.
இருக்கிற சந்ததியாரும் உண்டு.
அப்படிப்பட்ட ஒரு சந்ததியா வந்துடக்கூடாது. தங்களுடைய தகப்பனை சபிக்க கூடாது. என்னைக்குமே பிள்ளைங்க நம்ம அப்பாவை என்ன பண்ணக்கூடாது, நம்ம எந்த விதத்திலையும் திட்டக்கூடாது. ஏன் டாடி இப்படி பண்ணிட்டீங்கன்னு கூட கேட்க கூடாது. டாடி எப்பொழுதுமே நமக்கு எப்படிதான் செய்வாங்க? நல்லதுதான் செய்வாங்க, கரெக்டானதை தான் செய்வாங்க. ஏன்னா கர்த்தர் அவர்களை ஆசீர்வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்காங்க, பரிசுத்த ஆவியானவர் கூட இருக்கிறதுனால நமக்கு செய்யறது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும். அதுக்கு அடுத்ததான் இங்க என்ன சொல்லுது? தாயை ஆசீர்வதியாமலும். எப்பொழுதுமே என்ன பண்ணணும்? மம்மியை வந்து நம்ம பிளஸ் பண்ணணும், டேடியை பிளஸ் பண்ணணும். காலையில எந்திரிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்லணும்? Thank you Jesus for my dad and mom, bless them Lord. அவங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எனக்கு கொடுத்திருக்கிற அப்பாவுக்காக, எனக்கு கொடுத்திருக்கிற அம்மாவுக்காக நன்றி ஆண்டவரே, அவங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி காலையில எந்திரிச்ச உடனே பிளஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அன்னைக்கு ஃபுல்லா அவங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். சரிங்களா? அப்ப மூன்றாவதாக என்ன பண்ணும்? தகப்பனை சபித்து தாயை ஆசீர்வதிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சந்ததி வந்துடும். அதனாலதான் இந்த பிள்ளைகளை ஆண்டவரிடத்துல கொண்டு போக வேண்டும். மூன்று காரியம். ஒன்று என்னது?
தேவனை அறியாத ஒரு சந்ததி வந்துடக்கூடாது. ரெண்டாவது, பொல்லாப்பானதை செய்து அந்நிய தெய்வர்களை வணங்கக்கூடிய ஒரு சந்ததி வந்துடக்கூடாது. மூன்றாவது, தகப்பனை சபித்து தாயை ஆசீர்வதிக்காம இருக்கக்கூடிய ஒரு சந்ததி வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும்? மார்க் 10ஆம் அதிகாரத்துல அந்த 16வது வசனத்தை வாசித்து நம்ம முடிக்கலாம். மார்க் 10ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். இப்ப ஆண்டவர் இயேசு உங்களை என்ன பண்ண போறாரு? அணைத்துக் கொள்ள போகிறார். He is going to hug you. சரிங்களா? நம்பர் 2 என்ன பண்ண போறாரு? He is going to touch you. ஆண்டவர் இயேசு உங்கள் மேல கையை வைக்க போறார். தேர்ட் என்ன பண்ண போறாரு? He is going to bless you. அவர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? அதுக்காக தான் பெற்றோர் உங்களுக்கு அந்த சிரத்தை எடுக்கிறாங்க. இயேசுவை பத்தி சொல்லணும். எதுக்காக சீக்கிரம் கிளம்புங்க, சர்ச்சுக்கு ஆரம்பிக்க போது பைபிள் எடுத்துக்கிட்டு வா, வசனத்தை படி, வசனத்தை சொல்லுன்னு சொல்றதெல்லாம் எதுக்காக? தேவனிடத்திலிருந்து இந்த மூன்று காரியங்களையும் பெற்றுக்கொள்வதற்காக. அப்படியா? அப்படிதானே? ஆமாவா இல்லையா? இப்ப கண்களை மூடி உங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு நேர கையை நீட்டி, ஆண்டவரே எங்க பேரண்ட்ஸ் ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிடலாமா? அப்படியே கையை நீட்டுங்க பார்க்கலாம். அப்படியே கையில கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு நீங்க அப்படியே மனசுக்குள்ளே சொல்லுங்க பார்க்கலாம். டியர் லார்ட், எங்க பேரண்ட்ஸ், எங்க டேடியை பிளஸ் பண்ணுங்க, எங்க மம்மியை பிளஸ் பண்ணுங்க, எங்களுக்கு கொடுத்திருக்க நல்ல மம்மிக்காக நன்றி, நல்ல டேடிக்காக நன்றி, எங்களுக்கு கொடுத்திருக்க நல்ல பிரதர் சிஸ்டர்ஸ்க்காக நன்றி, அவங்கள நாங்க ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you. Right. இந்த பிள்ளைங்களுக்காக ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கும் கதைனா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்ல. Right, okay. England அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. அந்த நாடு எங்க இருக்குது? நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுங்க அக்கா. எங்க இருக்குதா? இங்கிலாந்துல இருக்குதா? ஓகே. யூரோப் அப்படின்ற ஒரு கண்ட்ரி அப்படிதானே? ஆமாவா? கரெக்டா? அந்த யூரோப்ல அந்த இங்கிலாந்து அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. அந்த இங்கிலாந்து நாட்டுல என்ன அப்படின்னா அந்த ஹவுசஸ் எல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். நம்ம ஏரியாலாம் வந்து வித்தியாசமா கட்டுவோம் இல்ல? ஆனா அந்த ஹவுசஸ்ல எல்லாம் ஃபாரின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி கட்டுவாங்க. இப்ப தமிழ்நாட்டுல எல்லாம் வந்துருச்சு. சில ஏரியால எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி கட்டுறதெல்லாம் வந்துருச்சு. ஒரே மாதிரி ஒரே ஸ்ட்ரீட்டு. அதுலயும் பாத்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி எல்லாம் வந்துருச்சு. அந்த கேட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா வெளியில வரவே வேண்டாம். Everything was inside. Super market inside இருக்குது, எல்லாமே உள்ள இருக்குது. அது இப்போ ஒண்ணு சென்னையில ஒண்ணு பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டவுன் பஸ் உள்ள வந்துட்டு போதான் அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள. அப்ப நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இங்க எல்லா ஜிம் இருக்குது, தியேட்டர் இருக்குது, எல்லாமே அப்படிப்பட்ட இப்படி ஒரு அந்த இங்கிலாந்துல இதே மாதிரி வரிசையா அழகா கட்டப்பட்ட வீடு. இந்த வீடெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா மரத்தால் கட்டப்பட்ட வீடு, உடன் ஹவுசஸ், எல்லாமே உடன் ஹவுசஸா இருக்குது. அப்படி மரத்தால் கட்டப்பட்ட வீட்டுல அந்த லைன்ல ஒரு கடை இருக்குது, அந்த லைன்ல ஒரு பார்க் இருக்குது. சோ ரெண்டு லைனும் அழகா நீட்டா இருக்குது. மக்கள் போக்குவரத்து போய்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. It was a busy street. அப்படிப்பட்ட அந்த ஒரு இடத்துல ஒரு அம்மாவும் ஒரு பையனும் மாத்திரம் ஒரு வீட்டுல குடியிருக்கிறாங்க. அந்த பையனுக்கு தகப்பன் இல்லை. அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க மரித்து போயிட்டாங்க. பிள்ளைங்க கவனிக்கிறீங்களா? அதை மூடி வச்சிருப்பாக்கலாம். ஓகே.
கவனிங்க, எல்லாருமே இங்க கவனிங்க பார்க்கலாம். அந்த எழுதுறதெல்லாம் மூடி வச்சிருப்பாக்கலாம். Thank you, God bless you, very good. சொன்னோன்னு கீழ்படிக்கிறீங்க, வெரி குட், ரைட். அப்ப அவங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா மாத்திரம் தான் இருக்கிறாங்க. இப்ப அம்மா வந்து அந்த பையனை அழகா ரொம்ப நேசிப்பாங்க, பையனும் அம்மாவை ரொம்ப நேசிப்பாங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம ரொம்ப நேசிக்கணும். அவங்க தப்பு செய்யதான் செய்வாங்க, அவங்களுடைய நேச்சர், அவங்களுடைய குணாதிசயம் அப்படி. ஆனா பெற்றோராகிய நம்ம பிள்ளைங்களை நேசிக்கணும். நம்ம நேசிக்கலைன்னா அவங்க அண்ணன் சொல்லிட்டு இருந்த மாதிரி லாங்கிங் ஃபார் லவ், அந்த கேர்ள் நேற்று தினத்துல போய் பேசிட்டு இருக்கும்போது she is longing for love, அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. சரியான அன்பை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா வேற ஒரு அன்பு அவங்கள பத்திக்கும், அப்படி புடிச்சுக்கும். அப்ப சரியான நேரத்துல சரியான அன்பை கொடுக்கும்போது கண்டிப்பு இருக்கணும், கட்டாயம் கண்டிப்பு இருக்கணும். எப்பெல்லாம் முட்டிக்கு கீழே ஒண்ணு கொடுக்கணுமோ கொடுத்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது, அது செஞ்சுதான் ஆகணும். ஆனா அதே சமயத்துல அதை எல்லாத்தையும் மூடுற அளவுக்கு லவ் அதிகமா இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இந்த அம்மா அந்த பையனை ரொம்ப நேசிப்பாங்க, இந்த பையன் அந்த அம்மாவை ரொம்ப நேசிப்பான். இவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அம்மா எங்கெல்லாம் கடைக்கு ஷாப்பிங் போறாங்களோ அந்த ஷாப்பிங்ல இருந்து எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. எங்க வீட்டுல அப்படி ஒண்ணும் கிடையாது அப்படின்லாம் நினைக்க கூடாது. வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஸ்தோத்திரம் பண்ணணும், வாங்கிட்டு வராட்டினாலும் ஸ்தோத்திரம் பண்ணணும், சரியா? ஷாப்பிங் போகும்போதெல்லாம் இந்த அம்மா ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. He was so happy. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வீடு வந்து ஒரு மாடி வீடும் கூட. அப்ப அந்த மாடியில குடி இருக்கிறாங்க. அந்த மாடியில கீழேயும் அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. மாடியில தான் கிச்சனும் அவங்களுடைய பெட்ரூம் இருக்கு. கீழே மற்றபடி ஹால் எல்லாமே அவங்க. அப்படி இந்த உடன் வீடுல அவங்க குடி இருக்கும்போது ஒரு நாள் படுத்திருக்கும் போது அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த வீடு தீப்பிடிச்சி எரியுது மேல. திடீர்னு நைட்டு 12 மணிக்கு தீ பிடிச்சி எரியுது. எரிஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த அம்மா, அந்த அம்மாவும் பையனும் தானே இருக்காங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க, நேர கிச்சனுக்குள்ள போய் அங்க இருந்து தானே தீ வருதுன்னு அங்க போனவங்க அவங்களால திரும்பி வர முடியல. தீ ஃபுல்லா ஃபயர் ஆயிடுச்சு. It was burning like anything. ஃபுல்லா பேர்ன் ஆகிட்டே இருக்குது. அவங்களால திரும்பி வர முடியல, சத்தமும் கொடுக்க முடியல. Because that much fire over there. அங்க அவ்வளோ அவ்வளோ என்ன ஆயிடுச்சு, ஃபயர் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடுச்சு, அந்த வீடே தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த பையன் என்ன பண்றான், அந்த பெட்ல படுத்துட்டு இருக்கவன் midnight 12 o'clock, 1 o'clock, 2 o'clock வரும்போது அவன் என்ன பண்றான், ஐயோ என்னுடைய முதுகுல ஏதோ சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் தெரியுது அந்த பெட்ல வந்து ஃபயர் ஆயிடுச்சு, அந்த ரூம்லயும் ஃபயர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பையன் எந்திரிச்சு ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கான். ஆனா அங்க யாருமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா அவன் கத்துறான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சுக்கிட்டே வந்தது. கடைசியில இவன் ஒரு கார்னர்ல போய் இருந்துட்டான். கார்னர்ல போய் எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இந்த தம்பி போய் அந்த கார்னர்ல மறைஞ்சிட்டான். அப்ப அங்க என்ன பண்ணாங்க, இந்த கூட்டம் வெளியில எல்லாம் என்னடா தீ இவ்வளவு தூரம் எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள் எல்லாரும் அங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டமா நின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா யாருமே என்ன பண்ணல, போய் அந்த பையனை காப்பாத்துவோம் அல்லது வீட்டுல இருக்கிறவங்களை காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே முன் வரல. சில சமயத்துல in our home, in our family, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய வீட்டுல சில சமயங்கள்ல சூழ்நிலைகள் அப்படி இருக்கலாம். யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, யாருமே நம்ம பேசுறது கூட கேட்க மாட்டாங்க, யாருமே நம்ம கூட உட்கார்ந்துருக்கவே மாட்டாங்க. சில சமயத்துல உட்காந்து நான் சொல்லலான்ட்டு வரேன், நீங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போறீங்க அப்படின்ற நேரங்கள்லாம் நமக்கு நடக்கும். நான் உங்கள்கிட்ட தானே பேச வந்தேன், நீங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில சமயத்துல நம்ம வீட்டுல கூட அப்படி நடக்கும், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில கூட அப்படி நடக்கும். என்னடா உன்னை நம்பி தானடா இருக்கேன், உன்னை நான் அதிகமா நேசிக்கிறேன், நீ என்னை நேசிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சில சமயங்கள்ல சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை யாரு வராட்டினாலும் நான் சொல்றேன், என்னுடைய தேவாதி தேவன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலைகள் மத்தியிலும் நம்மோடு கூட வருவார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப இந்த பையனை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல. இந்த கூட்டம் நின்னு பாத்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த ஒரு ஐயா அங்க நின்னு பாக்குறாரு. இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. ராஜானே நீங்க போங்களேன், ஜானனே நீங்க போங்களேன், இப்படி மாறி மாறி பேசிக்கிறாங்க ஒழிய யாரும் போறதுக்கு முன்னாடி வரவே இல்லை. அப்ப இந்த தாத்தா என்ன பண்றாரு, இவருக்கு வந்து 70 வயசுக்கு மேல, இவர் உடனே போய் என்ன சொல்றாரு, நான் போயிட்டு காப்பாத்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே எல்லாரும் சொல்றாங்க, ஐயா உங்களுக்கு ஏற்கனவே வயசாயிட்டு போயிடுச்சு, அந்த மரம் வந்து உங்க மேல விழுந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு காயம் வந்துடும், தீ பிடிச்சிரும், நீங்க அங்க போய் என்ன பண்ண போறீங்க, போக வேணாம் அப்படிங்கும் போது இங்க பாரு, நீயும் போக மாட்டேங்கிற, என்னையும் போக விட மாட்டேங்கிற, பரவாயில்ல எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல ஐயா, நீங்க திரும்பி வருவீங்களான்றதே தெரியாது. ஏன்னா ஒரே ஒரு சத்தம் தான் கேக்குது, அம்மாவுடைய சத்தத்தை காணோம், அந்த தம்பியுடைய சத்தம் தான் கேக்குது, நீங்க திரும்பி வருவீங்களான்னு தெரியாது, பரவாயில்ல நான் போயிட்டு அவங்களை காப்பாத்துறதுக்கு, அந்த பையனை காப்பாத்துறதுக்கு நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போறார். உள்ள போய் அவர் போய்கிட்டு இருக்கும் போதே அந்த மரமெல்லாம் அவர் மேல விழுது. அம்மாவால எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்குல்ல, அது இந்த சைட்ல தள்ளி விடுறாரு, அந்த சைட்ல தள்ளி விடுறாரு, வேகமா ஸ்டெப்ஸ்ல ஏறுறாரு. அவர் என்ன பண்ண, வேகமா கிராப் பண்ணிக்கிட்டு அந்த பையனை வெளியில கொண்டு வந்துட்டாரு. அந்த பையனுக்கு ஒரு தீ காயம் கூட கிடையவே கிடையாது. வெளியில வந்த பிறகு இவருக்கு மாத்திரம் ஏகப்பட்ட காயம். உடனே அந்த காயத்தை எல்லாம் தொடச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே ஓரத்துல நின்றுட்டு இருக்காரு. இப்ப இந்த கூட்டம் திரும்ப பேசிக்கிட்டு இருக்குது, அம்மா அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது, இப்ப யாரு இவனை காப்பாத்த போறது, யாரு வச்சு காப்பாத்துறது? திரும்ப அங்க இருக்கிற ஃபேமிலி எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்ப சொல்றான், ஐயோ இப்பதான் என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஃபீஸ் கட்டினேன், இவனை வேற எடுத்துட்டு வந்தான், இவனுக்கு ஃபீஸ் கட்டணும், காரியங்களை செய்யணும், எல்லாருமே அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. தனியா அப்படியே தனியா நின்னுகிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அந்த கூட்டத்தின் நடுவுல திரும்ப ஒரு கை அவனுக்கு முன்னாடி வருது. அது யாருடைய கையா இருக்கலாம்? அந்த தாத்தாவோட கை. பயங்கரமான காயம், அப்படியே அந்த தீப்பட்ட காயம்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த தாத்தாவோட கை உள்ள வருது. யாரா இப்படி ஒரு அசிங்கமான கையை காயத்தோட உள்ள வருதுன்னு எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அந்த தாத்தாவோட கை, அந்த கை வந்து அந்த தம்பியினுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு சொல்லுச்சு, நான் உன்னைய காப்பாத்துறேன், நான் உனக்கு எடுத்துட்டு போறேன், நான் உனக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை உள்ள வரவும் இவங்க திரும்பவும் சொல்றாங்க, ஐயா உங்களுக்கே சாப்பாடு ஒழுங்கா கிடைக்காது, நீங்களும் வந்து ஒழுங்கா ட்ரெஸ் எல்லாம் போடுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, பரவாயில்ல நீங்க யாருமே எதுக்குமே முன் வர மாட்டேங்கிறீங்க, ஆனா நான் என்ன பண்றேன், அந்த பையனை எடுத்துட்டு போய் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிராப் பண்ணி எடுத்துட்டு அந்த தாத்தா வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சார். இதே போலதான் தம்பி தங்கச்சி உங்களுக்கு நேரம் ஒரு கை நீட்டிக்கிட்டே இருக்குது. எப்ப நீங்க அந்த கையை தொடுறீங்களோ அந்த கைக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னு சொல்லி அர்த்தம். அந்த கை உங்களை அரவணைச்சு உங்களை தொட்டு உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்தும்னு சொல்லி அர்த்தம்.
அந்த கை யாருடைய கை அப்படின்னு சொன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய கை. ஒருவேளை காயப்பட்ட கைய கரமா இருக்கலாம். உனக்காக எனக்காக சிலுவையில அவர் பாடுபட்டு அடிக்கப்பட்டு அந்த காயப்பட்ட கரத்தை உனக்கு முன்னாடி ஆண்டவர் நீட்டிட்டு இருக்கிறாரு. அந்த கைக்குள்ள நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னா கர்த்தர் இயேசு நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த இயேசு தன்னுடைய அன்பை காட்டுவதற்கு என்ன பண்ணாரு? சிலுவையிலே மரித்து, அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். உனக்காக எனக்காக பரலோகத்தை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் உன்னை என்னை அழைத்து செல்ல வரப்போறார். சத்தமா அல்லேலூயா சொல்லாமா? அவர் வருகையில சிறு பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். அதற்கு நேராய் நீங்கள் நானும் இயேசுவினிடத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். இப்ப ஒரே நிமிஷம் கண்ணை மூடி, ஆண்டவரே உம்முடைய கரத்துக்குள்ள என்னை வச்சுக்கோங்க ஆண்டவரே, நீங்க என்னை அணைச்சுக்கோங்க ஆண்டவரே, நீங்க என்னை தொடுங்க ஆண்டவரே, நீங்க என்னை ஆசீர்வதிங்க அப்படி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணலாமா? அப்படி வலது கையை எடுத்து அப்படி இருதயத்துல வை பார்க்கலாம். Take your right hand and put it in your chest. அப்படி இருதயத்துல வை பார்க்கலாம். அப்படியே ஏசப்பாட்ட கேளு, அன்புள்ள இயேசுவாமி, இந்த அருமையான இந்த காலை வேளையில என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன், உங்களுடைய கரங்களுக்குள்ளாய் நான் வந்துடுறேன், என்னை அணைத்து கொண்டு என்னை தொட்டு என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாய் என்றென்றைக்கு வாழ எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. God bless you.